ஒரு காட்டுக்குள்ள ஒரு சிங்கம், ஒரு கழுதை, ஒரு நரி மூணும் சேர்ந்து ஒரு எருமை மாடை வேட்டையாடிச்சுங்க. வேட்டையாடி முடிஞ்சதும் கழுதையை கூப்பிட்டு சிங்கம் சொல்லுச்சு,
நம்ம மூணு பேருக்கும் இதை பங்கு போடு.
அதை கேட்ட கழுதை மூணு பேருக்கும் சமமாக பங்கு வச்சது. தனக்கு சமமாக மூணு பேருக்கும் சாப்பாடு வச்சதை பார்த்த சிங்கம் அந்த கழுதை தலையில அடித்து அதை கொன்னுடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சிங்கம் நரியை கூப்பிட்டு,
நீ இதை பங்கு போடு.
அதை கேட்ட நரி எல்லா சாப்பாடையும் சிங்கத்துக்கு கொடுத்துட்டு அந்த மாட்டோட கொம்பை மட்டும் அதை வச்சுக்கிருச்சு. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட சிங்கம் கிண்டலா நரியை பார்த்து கேட்டுச்சு,
எப்படி இவ்வளோ சரியா பங்கு பிரிச்சிருக்கீங்க?
நான் கழுதையை பார்த்து பாடம் படித்தேன்.
அப்படின்னு சொன்னது நரி. அந்த சிங்கம் முழு எருமையும் சாப்பிட்டுட்டு போன அப்புறம் சிங்கம் சாப்பிட மறந்த முழு கழுதையும் சாப்பிட்டுச்சான் புத்திசாலி நரி. இந்த கதையோட நீதி என்னன்னா, முட்டாள் வீரனிடம் நட்பு வைத்தால் ஆபத்து நமக்கு தான். நன்றி. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.